Hi, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ பார்க்க போகிற டிஷ் பேர் வந்து பூண்டு கருவாடு தொக்கு சாம்பல். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பூண்டு, கருவேப்பிலை, புளி, நெல்லி நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்துட்டு இது மூணுத்தையும் பிளெண்ட் பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க பூண்டு பூண்டு அள்ளி போட்டுட்டு புளி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, புளி அதிகமாக எடுத்து புளிப்பாக சாப்பிட்றவங்களும் யூஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட். புளி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான இப்போ வந்து வே ஆனியன், டொமேட்டோ. நான் மீடியம் சைஸ் ஆனியன் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு ஆனியன் அதையும் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்ச விழுதில் அதை அரைச்சதை எடுத்துகிட்டு அதே மிக்சி அதே ஜாரில் தான் நான் இப்போ பிளெண்ட் பண்ண போகிறேன். டொமேட்டோ ரெண்டு, அதுவும் மீடியம் சைஸு டொமேட்டோ ரெண்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் இது இந்த இதை மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வெரி சிம்பிளாகவும் செய்யலாம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஒரு சாப்பாடு வடித்தோம்னா ஒரு கருவாட்டு தொக்கு, பூண்டு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பாக நெய் அரைச்சிட்டு இப்போ வந்து கருவாடு நான் வந்து வெந்நீரில் கருவாட்டை போட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். வாழை கருவாடும் கிளிச்சல் கருவாடும் நான் எடுத்திருக்கேன். இப்போ வானல் ஹீட் ஆகுது. வானல் ஹீட் ஆனோடனே தேவையான நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்கிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், இது ரெண்டுத்துலையும் சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடுகு போட்டிருக்கு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் வெந்தயமும் ஆட் பண்ணிவிட்டு பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு, கருவேப்பிலை, புளி, அதை சேர்த்து நல்லா அது நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை நல்லா போகணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எந்த அளவுக்கு வதங்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். சூப்பராக இருக்குங்க. நல்லா வதங்கட்டும்.
இந்த மாதிரி நல்லா வதங்கி நல்லா ஒரு கலர் சேஞ்சு கொடுக்கும். கொடுத்த பிறகு அடுத்தது அரைச்சி வச்ச ஆனியனும் டொமேட்டோவும் அந்த விழுதையும் அந்த பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க பாருங்கள். இந்தமாரி அந்த ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்க்கணும். உடனே உடனே சேர்த்திங்கன்னா அந்த வாசனை பச்சை வாசனை அப்படியே இருக்கும். எண்ணெயிலேயே எல்லாமே வதக்கிடணும். அந்த ஸ்மெல்லே அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. ம் இப்போ ஆனியனும் டொமேட்டோ பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த பச்சை வாசனையே போயிடணும். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா சுண்ட வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி ரொம்ப ரொம்ப சிம்பிள். பூண்டு பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் ரொம்ப நல்லது. கொஞ்சமாக இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து இப்போ கருவாடுலேயே உப்பு இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக ராக் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த வானல்லே ஒட்டாமல் அழகாக வருது பாருங்கள். அதுமாரி மிக்ஸ் பண்ணி நல்லா கா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து கருவாடும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு ரொம்ப கிண்டக்கூடாதுங்க, நல்லா பதம் அந்த மாரி கிண்டிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். கருவாடும் உடையாமல் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வெந்நீரில் வேறு ஊற வச்சுருக்கோம், அதனால் பார்த்து பதமாக இதுமாரி கிண்டிக்கலாம். இதுமாரி கிளறி விட்டோம்னா அந்த கருவாடும் உடையாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்படியே கிளறுங்க, கருவாடு வந்து அடிப்படாமல் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல்லு செம்மையாக இருக்குங்க. நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி வா பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எல்லா டிஷ்ஷுக்குமே இது நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இருக்கும். கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா காரசாரமாக இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து கடுகு பொரியும். வாசம் மாறி வரும். வாசம் மாறி வரும். கருவாடு போல் நல்லா வதக்கும். கருவாடு செம்மையாக இருக்கும். பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். பழுதுக்கும் மறுநாள் இந்த கருவாடு தொக்குக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி கருவாடு தொக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு, வாங்க பார்க்கலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பூண்டு கருவாட்டு தொக்கு சாம்பல் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வெரி சிம்பிளுங்க, நீங்களே பார்த்தீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த எங்கள் சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. Siva M∞N one four three சேனலுக்கு உங்களை மீண்டும்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye bye.